நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் சுவாதி மர்ம நபரால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இதை பற்றி y.g.mahendran சமூக வலைதளங்களில் கருத்தை ஒன்றை தெரிவித்துள்ளார். கொலை செய்யப்பட்ட சுவாதி ஒரு பிராமண பெண் என்பதால் அனைத்து அரசியல் கட்சிகளும் மந்தமாக செயல்படுவதாகவும், இதுவே ஒரு தலித் பெண்ணாக இருந்திருந்தால் தலித் கட்சி உள்பட அனைத்து கட்சிகளும் வரிந்து கட்டிக்கொண்டு போராட்டம் நடத்தியிருக்கும் என்றும் தனது பேஸ்புக்கில் சர்ச்சைக்குரிய கருத்து ஒன்றை y.g.mahendran தெரிவித்துள்ளார். திராவிட கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்பட எந்த ஒரு இயக்கமும் கொலையாளியை கண்டுபிடிக்க எவ்வித போராட்டங்களையும் செய்யவில்லை என்று குற்றம் சுமத்தியிருந்தார். மேலும் கொலையாளி பிலால் என்ற முஸ்லிம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். y.g.மகேந்திரனின் இந்த கருத்துக்கு சமூக வலைதளத்தில் கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளன. கொலையாளியை இன்னும் போலீசாரே அடையாளம் காணாத நிலையில் கொலையாளி ஒரு முஸ்லிம் என்று y.g.mahendran எப்படி சொல்லலாம் என்று பலர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் முஸ்லிம் இயக்கம் ஒன்று சென்னை போலீஸ் கமிஷனரிடம் புகார் மனு ஒன்று கொடுத்துள்ளது. இது குறித்து விளக்கம் அளித்துள்ள y.g.mahendran, அந்த பதிவு நான் செய்த பதிவு அல்ல, யாரோ பதிவு செய்ததை நான் பகிர்ந்தேன். இருப்பினும் அந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு உண்டு, இதை வெளியே சொல்ல எனக்கு உரிமையும் உண்டு என்று கூறியுள்ளார். y.g.mahendran தற்போது அந்த சர்ச்சைக்குரிய பதிவை டெலிட் செய்துவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.